Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. Aadi Kiruthigai அன்னைக்கு நான் எப்படி எளிமையாக வீட்டில் வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் நான் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறையும் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரங்கள்லாம் சுத்தமாக தேய்ச்சி எடுத்து வச்சுருக்குறேங்க. பூஜை அறையிலும் அழகாக மயில் கோலம் போட்டிருக்குறேங்க. கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பூஜை பாத்திரங்களுக்கெல்லாம் சந்தன குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு நான் வந்து சிலைகளையும் பூஜை பாத்திரங்களையும் ஒன்றா தேய்க்க மாட்டேங்க. சிலைகளை தனியாக தேய்ப்பேன், பூஜை பாத்திரங்களை தனியாக தேய்ப்பேங்க. பூஜை பாத்திரங்களெல்லாம் ஒன்றா போட்டு தேய்ப்போம் இல்லைங்களா? ஆனால் வந்து சிலைகளை வந்து உடனே உடனே எடுத்துகிட்டு உடனே தேய்ச்சிட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்து சிலைகளை தேய்க்கக்கூடாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. கொஞ்சம் லெமனும் இல்லை சபீனாவும் போட்டு லைட்டாக தேய்ச்சிட்டு உடனே கழுவி எடுத்துன்னு வந்து பூஜை அறையில் வச்சிடணும். அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதை பூஜை அறையில் வச்சிருந்தாங்க. எப்போவுமே சிலைகளை வந்து தனியாக போட்டு அப்புறம் தேய்ச்சிக்கலாம் அப்படின்லாம் எடுத்து வச்சிடாதீங்க. இப்போ ஒரு மனை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு வெள்ளை கலர் துணி போட்டுட்டு முதல்ல வந்து விநாயகர் பெருமானை எடுத்து வச்சுட்டு எந்த ஒரு பூஜை செய்யறதா இருந்தாலும் விநாயகர் பெருமானோட அருளும் குலதெய்வத்தோட அருளும் நமக்கு வேணுங்க. இப்போ வந்து பூஜை ரூம் இப்படி தான் இருக்குது. இன்னும் பூவெல்லாம் சாத்தலைங்க. பழங்களெல்லாம் கழுவி வச்சுருக்கிறேன். நெய்வேத்தியமாக வந்து பால் பாயாசமும் உளுந்து வடை செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி வெண்பொங்கலுக்கும் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி பருப்பு வறுத்துட்ருக்குறேங்க. நம்ம வெண்பொங்கலில் எந்த அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு பொங்கல் ரொம்ப சூப்பராக வருங்க. ஒரு நாள் தானே இந்த டயட்டெல்லாம் பார்க்காம ஒரு நாளில் கொஞ்சம் நல்லா நெய் தூக்கலாக போட்டு செய்யும்போது சூப்பராக இருக்குங்க. நம்ம சாதாரண நாட்களை செய்கிறத விட இந்த மாதிரி விரத நாட்களை செய்யும்போது அந்த டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப சூப்பராக இன்றைக்கி வெண்பொங்கல் வந்திருந்ததுங்க. இன்னும் விரத நாள்லன்னா நம்ம உப்பு பார்க்க மாட்டோம், இல்லை எதுவுமே பார்க்காம தான் செய்வோம். கடவுள் மேலே பாரத்தை போட்டு. அதிலும் குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். ஆடி கிருத்திகை அன்னைக்கு மட்டுமே உப்பு சேர்க்காம நீங்கள் சமைச்சு நெய்வேத்தியமாக வச்சு பாருங்களேன். அந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது அதனோட பலன் நமக்கு இரண்டு மடங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு சமீபத்தில் தாங்க எனக்கு தெரிஞ்சது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனே உங்களோட நான் ஷேர் பண்ணிடுறேங்க. அதேமாதிரி கரெக்டாக ஒரு ஆறு வடை மட்டும் போட்டு எடுத்து வச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற மாவை சூடாக செஞ்சு கொடுப்பேங்க. இப்போ வந்து முதல்ல விநாயகர் பெருமானுக்கு பூ சாத்திட்டு மேலே இருக்கிற படங்களுக்கெல்லாம் பூ சாத்திட்டேங்க. இப்போ வந்து முருகர் ஃபோட்டோவையும் நல்லா பன்னீர் வச்சு தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு ரெடி பண்ணிக்கிறேங்க. முருகரையும் முருகர் வேலையும் அபிஷேகம் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்குறேங்க. எப்பயுமே நான் வந்து முருகரை விபூதிக்கு மேலே வைப்பேன். அதே மாதிரி வந்து முருகர் வேலை வந்து பச்சரிசிக்கு மேலே வைப்பேங்க. மகாலட்சுமி தாயாரையும் அழகாக ரெடி பண்ணிவிட்டு நிலவாசலில் தீபம் ஏற்றுறதுக்கும் ரெடி பண்ணிக்கிறேங்க. பொதுவாகவே ஆடி மாதம் ஃபுல்லாகவே நிலவாசலில் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஒரு சில வீடுகளில் வந்து நிலவாசலில் தீபம் ஏற்றுற ஏற்றக்கூடாதுன்னே சொல்லிடுறாங்க ஓப்பனாக.
இருந்தாலும் நான் வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூணு நாளும் ஏற்றிப்பேன். இன்றைக்கி வந்து விசேஷ நா விசேஷமான நாள் அப்படின்றதுனால நிலவாசலில் ஒரு தீபம் ஏற்றிட்டு ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனசார வேண்டிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து எல்லா பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபத்தையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து நம்ம பூஜை செய்யணுங்க. முருகப்பெருமானுக்கு எத்தனையோ வழிபாடுகள் இருந்தாலும் தை மாசத்தில் வரக்கூடிய தைப்பூசம், ஆடி மாசத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை மற்றும் கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை விரதம், இந்த வழிபாடுகள் முருகனுக்கு உகந்த வழிபாடுகள்ங்க. இப்போ வந்து நிலவாசல தீபம் ஏற்றிட்டு ஊதுவத்தி காமிச்சிக்கிறாங்க. ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷங்க. என்னதான் மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலும் மூன்று கார்த்திகைகள் ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. அது வந்து உத்தராயண காலத்துல துவக்க மாதமான தை மாசத்துல வர தை கிருத்திகை, அதோட கார்த்திகை மாசத்துல வர பெரிய கார்த்திகை, தட்சிணாயன காலத்துல துவக்க மாதமான ஆடி மாசத்துல வர ஆடி கிருத்திகை. இந்த மூணு கிருத்திகையும் ரொம்ப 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 விசேஷங்க. இதுல ஆடி கிருத்திகை ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து பூஜை அறையில பூவெல்லாம் சாத்திட்டு எல்லா தீபமும் ஏற்றி வச்சுட்டு நிலவாசல தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வச்சுட்டு இப்போ நம்ம அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. அபிஷேகம் வந்து இங்கே இன்னைக்கு பால், சந்தனம், தேன், அதோட பஞ்சாமிரதம், பன்னீர் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்குறேங்க. முதல்ல விநாயகர் பெருமான் கிட்ட வெத்தலை பாக்கு பூவெல்லாம் வச்சுட்டு இந்த பூஜை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இப்போ வந்து பால் அபிஷேகம் எப்பவும் போல் பால் அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிறேங்க. எல்லாருமே கேட்குறாங்க, எனக்கு ஒரு சிஸ்டர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் வந்து முருகருக்கு பால் கொடுத்து பாருங்கள் குடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி. நான் வந்து இதை மூணாவது தரமாக கொடுக்குறேங்க. ஃபஸ்ட் டைம் எனக்கு அந்த அளவுக்கு தோணலை, செகண்ட் டைம் ஓரளவுக்கு எடுத்துக்கிற மாதிரி தோணுது. இப்போ பாருங்க, இப்போ வராகி அம்மனுக்கு கொடுத்தா எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்களோ அதே மாதிரி முருகப்பெருமானும் எடுத்துக்கிறத நான் நல்லாவே ஃபீல் பண்ணேங்க. முன்னாடியெல்லாம் உங்ககிட்டே சொல்வேன், இது பாருங்க, நீங்களே பாருங்க, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி. உண்மையிலே எனக்கு அப்படியே கூஸ் பம்ப் வருதுங்க. எவ்வளோ அழகாக எடுத்துக்கிறாங்க பாருங்க, ஒரு ட்ராப் கூட வெளியே போகலன்றதை நீங்கள் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா தெரியும். கொஞ்சம் லைட்டாக போனாலும் ஆனாலும் அந்த அளவுக்கு போகலைங்க. உண்மையிலேயே முருகப்பெருமான் வந்து ஒரு அதிசயந்தாங்க. அவரை நம்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை கைவிடவே மாட்டாருங்க. நான் வந்து அபிஷேக பாலையே கொஞ்சம் கொடுத்து பார்த்தேன், எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருந்ததுங்க. வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சுட்டா ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேங்க. என்னென்ன அதிசயங்களும் முருகன் காட்டி கொடுக்குறார். அந்த மாதிரி அதிசயத்தை காட்டி கொடு, நான் வேல்மாறல் பாராயணம் செய்யலைங்க. முருகா நீ எனக்கு என் கூட தான் இருக்க அப்படின்றத எனக்கு காட்டி கொடு முருகா, என் கூடவே இருக்கிற, எப்பவுமே என் கூடவே இரு முருகா அப்படின்னு நினச்சிட்டு தான் வேல்மாறல் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பாராயணம் பண்ண செய்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் படித்தது இல்லையான்னு கேட்டால் இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கிறேன். தொடர்ந்து ஆறு நாள், இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தி எட்டு நாள் அப்படின்னு நான் படித்தது கிடையாதுங்க.
ஃபஸ்ட் டைம் நான் ஆறு நாள் தொடர்ந்து படிக்கலாம். இப்போ திங்கக்கிழமை ஆரம்பிச்சிருக்கிறேன். சனிக்கிழமை வரைக்கும் காலை மாலை ரெண்டு வேளையுமே வேல்மாறல் பாராயணம் செய்யணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கிறேங்க. நான் முடிவு பண்ணாலும் முருகப்பெருமான் இப்போ நம்ம வேண்டுதல் வைக்கும்போது அதை தாங்க முன்னிறுத்தியே நம்ம வைக்கணும். நான் வந்து வேல்மாறல் படிக்கணும்னு நினச்சிட்ருக்கிறேன். இந்த ஆறு நாளும் ரெண்டு வேளையும் எந்த வித தடங்களும் இல்லாமல் முருகா நான் வந்து வேல்மாறல் பாராயணம், நீ இருக்கிறதே எனக்கு காட்டி கொடு முருகா, நீ என் கூட தான் இருக்கிற அப்படின்றத எனக்கு சில அறிகுறிகள் மூலம் எனக்கு காட்டி கொடு, என்னை வந்து நல்லா ஃபீல் பண்ண வை, உணர வை அப்படின்னு சொல்லி தாங்க வேண்டிக்கிட்டு நான் வந்து வேல்மாறல் பாராயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ வந்து பால் அபிஷேகம் முடிச்சுட்டு அடுத்தது வந்து சந்தன அபிஷேகங்க. எப்போ சொல்கிறது போல தான் நம்ம வந்து ஆண் தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது மஞ்சளும் குங்குமமும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. மஞ்சளை கூட சேர்த்துக்கலாம், ஆனால் குங்குமம் வந்து பெண்களுக்கே உரிய ஒரு பொருள் அப்படின்றதுனால இந்த மஞ்சளும் குங்குமத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு சந்தனம், அதுக்கு பஞ்சாமிர்தம், தேன் இந்த மாதிரி பொருட்களால் வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. அதிலும் குறிப்பாக முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான அபிஷேகம் அப்படின்னா திருநீர் அபிஷேகம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பஞ்சாமிர்த அபிஷேகம் பிடிக்கும். தேன் தேன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க முருகப்பெருமானுக்கு. நாம் வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறதுல எதுலையாவது கொஞ்சம் தேன் மிக்ஸ் பண்ணி வச்சோன்னா முருகப்பெருமானுக்கு அவ்வளோ பிடிக்குமா. இப்போ தினை மாவு கிடச்சிது அப்படின்னா தினை மாவில் தேன் போட்டு கலந்து வச்சுட்டாலே முருகப்பெருமான் அப்படியே மனசு குளிர்ந்து சந்தோஷப்படுவாராங்க. தினை மாவு எனக்கு கிடைக்கலங்க. இந்த தடவை நான் நல்லா விசாரிச்சுட்டு அடுத்த தரம் கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு தினை மாவு வைக்கணுங்க. ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்குங்க. குறிப்பாக குழந்தை வரம், திருமண தடை, இந்த மாதிரி எந்த தடை இருந்தாலும் அது வந்து நீங்கிடுங்க. இப்போ வந்து முருகப்பெருமானுக்கு தேன் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. தேன் அப்படின்றது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். ஒன்று அபிஷேகத்திலையாவது சேர்த்துக்கணும், அப்படி இல்லைன்னா நெய்வேத்தியத்திலையாவது கொஞ்சம் தேனாவது நம்ம சேர்த்து செய்யும்போது முருகப்பெருமான் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்களாங்க. ஆடி கிருத்திகையில் விரதம் இருக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் அப்படின்னு பார்த்தா எல்லா தெய்வங்களுக்கும் நம்ம எப்படி விரதம் இருந்து வழிபடுவோமோ அதே மாதிரி தாங்க இந்த ஆடி கிருத்திகை விரதத்துக்கும் பொருந்தும். அப்படின்னாலும் கந்தனுக்குரிய விரதங்களில் உப்பு வந்து சேர்க்கப்படுறதை முக்கியமாக வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. உப்பில்லாத உணவை எடுத்துக்கொண்டு விரதம் இருந்தால் அந்த விரதம் சிறப்பாகவும் உயர்வாகவும் நம்ம என்ன நினச்சி அந்த விரதம் இருக்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம வந்து விரதம் இந்த ஆடி கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க உப்பை வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. இப்போ சாமிக்கு செய்கிறோம் அப்படின்னும் போது உப்பு இல்லாமல் சேர்த்து சமைச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சமைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து கூட சமைச்சிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கிருத்திகை நாளில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டு பூஜை அறையிலோ அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானுடைய கோயிலுக்கோ போயிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதாவது விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணுங்க.
இப்போ வந்து திருநீர் அபிஷேகமும் பண்ணிக்கிறேங்க. ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணும்போதும் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு பூ வச்சுட்டு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு முருகப்பெருமானோட ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கிக்கணுங்க. அப்போதான் வந்து அந்த பொருளை வச்சு நம்ம பூஜை பண்ணதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ திருநீர் அபிஷேகம் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு சந்தன குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு நம்ம வந்து தீப தூபம் காமிச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சுத்தமான தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு அபிஷேகம் பண்ணணும். ஒரு சிலர் சொல்றாங்க வந்து எல்லா அபிஷேகமும் தொடர்ந்து அப்படியே பண்ணிட்டு கடைசியில தீப தூபம் காட்டலாம் அப்படின்னு சொல்லி, அது வந்து சரியான முறை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் தனித்தனியாக தான் நாம வந்து தீபதூப ஆராதனை காமிச்சு, ஏன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு, ஒவ்வொரு பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விதத்துல தாங்க எல்லா பலனும் நமக்கு சேர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் தனித்தனியா நம்ம தீபதூப ஆராதனை காட்டணுங்க. இப்போ வந்து நான் பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் நம்ம வந்து அவங்க பாதத்துக்கு கீழே இருக்குது, தனியாக ஒரு தட்டில் தான் பண்ணி பண்ணலாம்னு நினைச்சா வேண்டாம். எல்லா அபிஷேகம் பண்ணமுல்ல, அப்படியே பண்ணிட்டு அந்த தட்டில் இருக்கிறது தனியாக எடுத்து பிரசாதமாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிடலாம். இது வந்து முருகப்பெருமானோட மருந்தா நினச்சி சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் அப்படியே தட்டு வைக்காம அந்த கல்லுவே வச்சு அது மேலே வந்து இந்த பஞ்சாமிர்த அபிஷேகமும் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை காமிச்சிட்டு கடைசியில் அந்த பஞ்சாமிர்தம் அந்த அவங்க பாதத்தில் இருக்கு பார்த்தீங்களா, வேல் பாதத்துல முருகர் பாதத்தில் இருக்கிற பஞ்சாமிர்தத்தை கொஞ்சம் நல்லா அந்த இடத்துல இருக்க சுத்தமாக தாங்க இருக்குது, அதை எடுத்துட்டு அழகாக வந்து அதை பிரசாதமாக எடுத்துக்கலாங்க. முருகரோட பாதத்தில் பட்டு வந்த எந்த ஒரு பொருளுமே அதுக்கு வந்து சக்தி அதிகம் அப்படின்றதுனால அதை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சிட்டு இருக்கிறேங்க. விரதத்தை வந்து எப்போ இருக்கலாம் எப்போ இருக்கக்கூடாது, அதாவது திங்கக்கிழமை இருக்கணுமா செவ்வாய்க்கிழமை இருக்கணுமா அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குங்க. ஒரு சிலர் வந்து கார்த்திகை நட்சத்திர விரதம் இருக்கிறவங்க பரணியிலே ஆரம்பிச்சு கார்த்திகை நட்சத்திரம் முடிகிற வரைக்குமே விரதம் இருப்பாங்க. அப்படி முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை காலையில விரதத்தை ஆரம்பிச்சு செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்துல பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு விரதத்தை வந்து முடி முடிச்சுக்கலாங்க. ஒரு சில கோவிலில் வந்து திங்கக்கிழமை செய்கிறாங்க, ஒரு சில கோவிலில் வந்து செவ்வாய்க்கிழமை செய்கிறாங்க. இப்போ திருச்செந்தூர்லலாம் வந்து செவ்வாய்க்கிழமை தாங்க ஆடி கிருத்திகை விரதம் வந்து நடக்க போகுது. திருத்தணிலலாம் வந்து திங்கக்கிழமையே வந்து ஆடி கிருத்திகை விரதம் நடந்துடுது நடந்துட்டு இருக்குங்க. ஸோ நம்ம ரெண்டு நாளுமே முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு நமக்கு நாலு கணக்கு பார்க்கணுங்களா, நமக்கு ரெண்டு நாளுமே வந்திருக்கு. நான் வந்து இந்த ரெண்டு நாளுமே தாங்க வழிபாடு செஞ்சுக்கிறேன். இப்போ வந்து அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு நல்லா ஜவ்வாது அத்தர் போட்டு கம கமன்னு வாசனையாக அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அவங்கள வந்து அழகாக உட்கார வச்சுக்கிறேங்க. எப்பவுமே நான் வந்து முருகப்பெருமானை திருநீருக்கு மேலே உட்கார வைப்பேன். வேலை வந்து பச்சரிசி போட்டு பச்சரிசிக்கு மேலே உட்கார வைக்கணுங்க. வேல் வச்சுட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக வேலுக்கு மேலே கொஞ்சம் சந்தனமோ இல்லை மஞ்சளோ வந்து நல்லா வந்து அந்த கூர்மையாக இருக்கிற பொருளை பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வேல் வந்து கெட்டதை அழிக்கக்கூடியது, பகைவர்களை அழிக்கக்கூடியது அப்படின்றதுனால கூரான பொருள் வந்து நம்ம பூஜை அறையில் வேணாம் அப்படின்றதுனால ஒரு லெமன் கூட அது மேலே போட்டு வைக்கலாங்க. கொஞ்சம் பெரிய வேலாக வச்சுருந்தா அப்படின்னா மேலே லெமன் வைக்கலாம். நான் வந்து சந்தனம் வச்சுருக்கிறேங்க. இப்போ வந்து ஷட்கோண கோலம், ஒரு தாம்பல் தட்டில் ஷட்கோண கோலம் போட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு எழுதிட்டு அந்த ஒவ்வொரு எழுத்துக்கு மேலேயும் ஒவ்வொரு வெற்றிலை, நல்ல நிலைமையில இருக்கிற வெற்றிலை கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு ஆறு தீபம் நான் வந்து ஏற்றிக்கிறேங்க. நெய் தீபமாக ஏற்றிக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. முடியாதவங்க இப்போ வந்து ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏற்றிட்டு மற்ற ஐந்து தீபமும் நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றலாங்க. ஆனால் எவ்வளோ சிறப்புமிக்க இந்த ஆடி கிருத்திகை நாளில் நம்ம இந்த ஆறு தீபமும் நெய் தீபமாக ஏற்றும் போது வீட்டில் வந்து கொஞ்சம் செல்வ செழிப்பு அதிகரிக்க தான் செய்யுங்க. நெய் வாங்க முடியல அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம எந்த அளவுக்கு சாமிக்கு செலவு செய்கிறோமோ அதை விட நூறு மடங்காக நமக்கு திருப்பி வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ தீபத்துக்குன்னு தனியாக எண்ணெய் விற்கிறாங்க, தீபத்துக்குன்னு தனியாக நெய் தீபம் விற்கிறாங்க விற்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி ஏற்றுறதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். நம்ம எவ்வளோ சுத்தமான எண்ணெய், கொஞ்சம் செக்கு எண்ணெயாக வாங்கிக்கணும். தீபம் ஏற்றுறதுக்கு சுத்தமான எண்ணெயாக வாங்கிக்கணும். நெய் வந்து விற்கிற எண்ணெயெல்லாம் சுத்தமான நெய் அப்படின்னா இப்போ கொஞ்சம் பிராண்டடாக வாங்கணும் அப்படின்னா அதில் வந்து ஒரு ஐம்பது பர்சன்டாவது நெய் இருக்குங்க. அதனால நம்ம சாமிக்குன்னு செய்ய செய்யும்போது சுத்தமாக கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலும் கொஞ்சமாக ஊற்றி ஏற்றுனாலும் முழு திருப்தியோட அவங்களுக்கு செய்யும்போது மட்டுமே பலன் அதிகமாக கிடைக்குங்க. இப்போ கோயிலுக்கு மாலைலாம் வாங்கிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இலையெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கடல் பால் இலைன்னு சொல்லுவாங்க. அந்த இலையெல்லாம் வச்சு கட்டின மாலையை வந்து சாமிக்கு போடுறதையும் தவிர்த்துக்கணும். ஃபுல்லாகவே பூவாகவே இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒன்று சாமந்தியோ சம்பங்கியோ ரோஸோ எதுவாக இருந்தாலும் இலை இல்லாமல் அந்த மாலையை மட்டுமே நமக்கு சாமிக்கு போட்டு நம்ம அர்ச்சனை செய்யும்போது வேண்டுதல் வைக்கும்போது நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இன்னைக்கு வந்து ஆறு தீபமே நான் நெய் விட்டு தான் ஏற்றிருக்கிறேன். சிவப்பு கலர் திரி போட்டுக்கிறேங்க. நடுவில் முருகப்பெருமானும் வேலும் வைக்கணும்னு நினச்சேன். ரொம்ப ஹீட்டாக இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து மேடையிலே வச்சுட்டு ஆறு தீபம் வெற்றிலை மேலே ஏற்றி வச்சுருக்கிறேங்க. நெய்வேத்தியமாக இன்றைக்கி என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னா ஏற்கனவே சொன்னது தாங்க. ஒரு ஆறு வடை, உப்பு இல்லாமல் ஆறு வடை செஞ்சு வச்சுருக்கிறேங்க. அதோட மிளகு பொங்கல், பாயசம், பழங்கள், வெத்தலை பாக்கு இது எல்லாமே வச்சு தான் இன்றைக்கி வந்து என்னுடைய வழிபாடை செஞ்சுக்கிறேங்க. கிருத்திகை நட்சத்திரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா திங்கக்கிழமை ம மதியம் ரெண்டு நாற்பத்தோரு மணிக்கு தொடங்கி செவ்வாய்க்கிழமை வந்து மதியம் ஒன்று நாற்பது வரைக்குமே கிருத்திகை நட்சத்திரம் இருக்குங்க. இந்த நேரத்தில் எப்போ வேணாலும் வழிபாடு செய்யலாம். இப்போ திங்கக்கிழமை காலையில் கூட ஏதாவது சிம்பிளாக டிஃபன் சாப்பிட்டுட்டு மதியம் எதுவும் சாப்பிடாம நைட் வந்து பால் பழம் சாப்பிட்டுட்டு மறுநாள் செவ்வாய்க்கிழமையில நம்ம வழிபாடு செஞ்சுட்டு என்ன நெய்வேத்தியம் வைக்கிறோமோ அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து உடம்பு முடியாதவங்க இருக்கிறாங்க அப்படின்னா எளிமையான சைவ உணவாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
பொதுவாகவே ஆடி கிருத்திகை அன்னைக்கு யாரும் வந்து நான்வெஜ் எடுத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் சொல்கிறேன், இந்த ஆடி கிருத்திகை அப்படின்றது நம்ம சங்கராந்தி பொங்கல் எந்த அளவுக்கு விசேஷமோ, அப்போ எப்படி நம்ம வந்து ஒரு சுத்தபத்தமாக இருப்போமோ அதே அளவுக்கு ஈக்குவலான ஒரு நாள் அப்படின்னா இந்த ஆடி கிருத்திகை சொல்லலாங்க. ஊர்லலாம் வந்து நாங்கள் கிராமத்தில் இருக்கும்போது இந்த ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. அதான் சொல்கிறேனே, பொங்கலுக்கு எந்த அளவுக்கு கொண்டாடுவாங்களோ அதே போல் கொண்டாடுவாங்க. எங்கள் ஊருக்கு பக்கத்திலே வந்து வாலீஸ்வரர் கோயில் இருக்குங்க. எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. வாலீஸ்வரர் கோயிலுக்கு மேலே முருகர் இருப்பாருங்க. வ வருஷத்துல வந்து ரெண்டு தரம் தான் முருகர் கீழே இறங்கி வருவாங்க. தெப்ப உற்சவம் நடக்கும். அந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமான் கீழே இறங்கி வந்து மூணு நாள் வந்து தெப்ப உற்சவம் நடக்குங்க. ரொம்ப விசேஷமா இருக்கும். வருஷா வருஷம் போவோம். எங்களால ஒரு ரெண்டு வருஷமா போக முடியலைங்க. முருகப்பெருமான் எப்போ கூப்பிடுறாரோ கண்டிப்பா அப்போ போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க. மற்ற நாள்ல போகும்போது முருகப்பெருமானை நம்ம மேல மலை மேல ஏறி தான் போய் பார்க்கணும். இந்த ஆடி கிருத்திகைக்கு போனோம்னா முருகப்பெருமானே கீழே இறங்கி வந்து நமக்கு வந்து தரிசனம் தருவாருங்க. இப்போ வந்து தேங்காய் உடைச்சி வச்சுட்டு தீப தூப காமிச்சிட்டு நெய்வேத்தியமும் காமிச்சிட்டு இன்னைக்கு என்னுடைய மாலை நேர கிருத்திகை வழிபாடு ரொம்ப எளிமையான முறையில் செஞ்சுக்கிட்டேங்க. நீங்கள்லாம் என்னைக்கு வழிபாடு செஞ்சீங்க, நீங்கள் எப்படி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் அது நல்லபடியாக, இப்போ நம்ம பூஜை செய்ய உட்காந்துட்டோம் அப்படின்னா நடுவில் நம்ம எதுக்குமே எழுந்துக்காம உட்காந்து செஞ்சோம் அப்படின்னாவே அந்த பூஜை நல்லபடியாக கடவுளுக்கு நம்ம செஞ்சிருக்கிறோம் அப்படின்றது நமக்கு நாமே நம்ம பண்ணிக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயங்க. சம்டைம்ஸ் நம்ம பூஜை செய்யும் போது ஏதாவது ஒரு பொருள் கேட்பாங்க, இந்த இது எங்கே வச்சா அதை எங்கே வச்சேன். அப்போ நம்ம வந்து நடுவில் எந்திரிச்சு போயிட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து எப்பயாச்சும் ஒரு தரம் தான் இந்த மாதிரி நடக்கும். நான் எப்போ பூஜையில் உக்காந்தாலும் எழுந்துக்காத செய்யணும் அப்படின்னு தாங்க நினைப்பேன். ஒரு பூஜையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம பூஜையை ஆரம்பித்து மந்திரங்கள் சொல்லி கடைசியில் நைவேத்தியம் பண்ணுற வரைக்கும் உட்கார்ந்த இடத்துலையே பூஜையை வந்து நிறைவு செய்யணும் அப்படின்னு தாங்க நினைப்போம். மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் பண்ணுவேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் நான் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு அவசர வேலை, இல்லை யாராவது கூப்பிடுவாங்க, இல்லை ஒரு ஃபோன் அர்ஜென்ட் ஃபோன் வரும் அப்படின்னா போய் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வருங்க. எனக்கு எப்படி திருப்தி அப்படின்னா எல்லா வேலையும் முடிக்கிற வரைக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பூஜையை பண்ணி முடிச்சிட்டா தான் எனக்கு மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. நடுவில் எழுந்துக்கிட்டேன் அப்படின்னா அது ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணும் அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். இன்னைக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைச்சிது அப்படின்னு திருப்தியாக இன்னைக்கு என்னுடைய பூஜையை நான் பண்ணி முடிச்சிருக்கிறேங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நான் பண்ண பூஜை முறைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். நான் ஏதாவது பூஜையில் சின்ன சின்ன தவறுகள் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். நான் செய்கிறது எல்லாமே கரெக்டு நாம சொல்லலை, சில தப்பாக ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் எனக்கு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் திருத்திப்பேங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye. முருகப்பெருமானோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டுங்க.